Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்.
சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். லக்ஷ்மணன், இன்று சென்னை உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது? மேலும் கனமழை எங்கெங்கெல்லாம் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது? வானிலை ஆய்வு மையம் சொல்லும் கணிப்புகள் என்ன? விவரங்களை சொல்லுங்க.
வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக சென்னை புறநகர் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதுமே பருவமழையானது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பலத்த மழையானது கடந்த நான்கு நாட்களாகவே பெய்து வருகிறது. அந்த வகையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான மழை எச்சரிக்கை குறித்தும் மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான எச்சரிக்கை குறித்தும் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையமானது ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு பகுதிகள், அதாவது இன்று மட்டும் பார்த்தோம் என்றால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு பார்த்தோம் என்றால் இன்று அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகும். மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர், கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தோம் என்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. இந்த மழையின் பாதிப்பு பொறுத்தவரையுமே இன்றைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் மழை பெய்யக்கூடும் எனும், நாளை பார்த்தோம் என்றால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த ஏழு மாவட்டங்களுக்கு மட்டுமே நாளை மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று மற்றும் நாளை ஒரு சில பகுதிகளுக்கு மிதமான மழை முதல் பலத்த மழையும், ஒரு சில பகுதிகளுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அந்த வகையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் மிதமான முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும், ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை தாண்டி பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட அந்த ஏழு மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆரஞ்சு நிற எச்சரிக்கைக்கான காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இந்த புயலின் தாக்கமானது சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த மழையின் தாக்கமானது வழக்கத்தை விட சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது இன்று மற்றும் நாளை இந்த இரண்டு நாட்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடும் எனவும், மேலும் நாளை மறுநாளுக்கு பிறகு இந்த மழையின் தாக்கமானது தொடர்ந்து குறைந்து காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் டிசம்பர் இரண்டாம் இரண்டாம் வாரத்திலிருந்து மழையின் தாக்கமானது மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி கடந்த ஒரு மூ நான்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் ஐந்தாவது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் வாய் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் அந்த மழையின் தாக்கமாக பெரு பெருமளவு இருக்காது.
இரண்டு நாள் அல்லது மூன்று நாளுக்கு மட்டுமே மழையின் தாக்கமானது இருக்கக்கூடும். மேலும் ஒரு சில மாவட்டங்கள் தான் இந்த மழையின் தாக்கமானது இருக்கும். மேலும் இந்த டெல்டா மற்றும் இந்த கடலோர மாவட்டம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பெருமளவு பாதிப்பு இருப்பதால் லேசான பாதிப்பு மட்டுமே இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டது. அந்த வகையில் இன்று மட்டுமே ஏழு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும், நாளை பார்த்தோம் என்றால் ஒரு எட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை பொறுத்தவரையுமே லேசான முதல் மிதமான மழை அந்த அளவுக்கு மட்டுமே மழை பெய்யும். மேலும் பல்வேறு மற்றபடி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பெரும்பாலும் மழையின் பாதிப்பு இருக்காது, நார்மலாக இருக்கக்கூடும் எனவும் தற்போது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.